வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். வீடியோ பார்ப்பதற்கு முதல் வீடியோவுக்கு லைக் ஒன்று கொடுத்து விட்டு வாருங்கள். இன்றைய செய்திகள் என்ன சொல்கின்றது என்ற விடயங்களை பார்ப்போம். இரண்டு முக்கிய விடயங்கள் இருக்கின்றது. ஒன்று, ஆறு வயது மகளுக்கு கழிவறை திரவத்தை பருக கொடுத்த தந்தை மத்திய கிழக்கு நாட்டில் இருக்கும் தாய் பணம் அனுப்பவில்லை என்றதனால் இந்த கொடூரச் செயலை செய்திருக்கின்றார் தந்தை. சமீப காலமாக வெளிநாட்டிலிருந்து பெண்கள் பணம் அனுப்பாத காரணத்தினால் அவர்களின் பிள்ளைகளை தந்தையால் தாக்கப்படும் சம்பவங்கள் இலங்கையில் அதிகரித்திருக்கின்றன. குறிப்பாக பெற்றோர்களால் பாதுகாக்கப்பட வேண்டிய சிறுவர்களே இவ்வாறு நிலைக்கு ஆள வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை தள்ளப்பட்டுள்ளனர். இது மிக கவலைக்குரிய விடயங்களில் ஒன்று. இன்றைய தினம் அம்பாந்தோட்டை பகுதியில் தந்தை ஒருவர் தனது ஆறு வயது மகளுக்கு கழிவறை சுத்தம் செய்யும் திரவத்தை பருக கொடுத்த சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. இது தொடர்பாக போலீசார் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் வெளிநாட்டில் இருக்கும், குறிப்பாக மத்திய கிழக்கு நாட்டில் இருக்கும் சந்தேக நபரின் மனைவி பணம் அனுப்பாத காரணத்தினால் கோபமடைந்த கணவன் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களை பயமுறுத்துவதற்காக இவ்வாறு செய்திருக்கின்றார். போலீசாரின் விசேட அழைப்பு பிரிவுக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பின் பிரகாரம், அதாவது போலீசின் அவசர அழைப்பு இலக்கம் நூற்றி பத்தொன்பது இலங்கையின் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாகவும் சந்தேக நபர் அந்த வேளையில் அதீத மதுபோதையில் இருந்ததாகவும் முதற்கட்ட விசாரணைகள் சொல்கின்றன. கழிவறை சுத்தம் செய்யும் திரவத்தை பருகிய சிறுமி தற்பொழுது அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கின்றார். இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் பணம் மீதான காதல் அதிகரித்து விட்டது. இதனால் தனது சொந்த பிள்ளைகள் மீதான காதல் குறைந்துவிட்டது. இதற்கு ஒரு காரணம் இலங்கையில் பொருளாதார நிலைமை என்று கூறலாம். கடந்த நான்கு ஆண்டுகளில் இலங்கையில் ஏற்பட்ட விலை அதிகரிப்பு ஒவ்வொரு தனி குடும்பத்தையும் மிக வேகமாக பாதித்திருக்கின்றது. இதனால் பல குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் குடும்ப வறுமை காரணமாக வெளிநாடுகளுக்கு பணிப்பெண்களாக சென்றுள்ளனர். இதனால் அவர்களின் பிள்ளைகள் தந்தையாரின் பாதுகாப்பின் கீழ் இருக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. ஒரு குழந்தை தாயின் அரவணைப்பு எந்த அளவு முக்கியம் என்பது இவ்வாறான சம்பவங்கள் எமக்கு இலகுவாக உணர்த்திவிட்டு செல்கிறது. ஊவா பகுதியில் இவ்வாறான ஒரு சம்பவம் அண்மையில் பதிவாகியிருந்தது. தனது நான்கு வயது மகனை கொடூரமாக தாக்கிய தந்தை அந்த காணொலியாக பதிவு செய்து மத்திய கிழக்கில் இருக்கும் சிறுவனின் தாக்கி அனுப்பி வைத்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இரண்டு மாதங்களுக்கு முன்னர் வெளிநாடு சென்றதாகவும் கணவனுக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தாத காரணத்தினால் குழந்தையை அடிக்கும் காட்சியை வீடியோ பதிவுகள் இமோ செயலியின் மூலம் மனைவிக்கு அனுப்பி வைத்துள்ளதாக போலீசார் கண்டறிந்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய தந்தை போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவ்வாறான சந்தர்ப்பங்களினால் சிறுவர்கள் உளரீதியாக பாதிக்கப்படுவதனால் உளநல வைத்தியர்கள் சொல்கின்றனர்.
பணம் என்ற பேராசை காரணமாக உள ரீதியாக பெற்றோர்கள் பாதிக்கப்படுகின்றனர், சிறுவர்கள் பாதிக்கப்படுகின்றனர், இவ்வாறான தாக்குதல்களை எதிர்கொள்கின்றனர். சிறுவர்கள் அவர்களின் விருப்பத்துக்கு இந்த உலகில் பிறக்கவில்லை. எவ்வளவு பெற்றோர் குழந்தை இன்மை காரணமாக மன அழுத்தத்திலால் இருக்கின்றார்கள். இவ்வாறானவர்களுக்கு மத்தியில் சில பெற்றோர்கள் இவ்வாறான செயற்பாடுகள் மிகவும் வேதனைக்குரியதாக மாறியிருக்கின்றன. அடுத்து இரண்டாவது விசேட செய்தி என்னவென்றால், சவுதி அரேபியாவில் பணிப்பெண்ணாக சென்ற இலங்கையைச் சேர்ந்த பணிப்பெண் ஒருவர் கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ள சம்பவம் சமூக வலைத்தளங்களில் வைரல். சவுதி அரேபியாவில் வீட்டு பணிப்பெண்ணாக சென்றிருக்கின்றார் இலங்கையைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய திச சரோமி. அவருடைய மனம் மரணம் நெருங்கி வருவதாக தனக்கு நெருங்கியவர்களுக்கு அறிவித்திருக்கின்றார். தான் அறை ஒன்றில் அடைத்து வைக்கப்பட்டதாகவும் ஒரு குழந்தையின் தாயான, குறிப்பாக இவர் இரண்டு குழந்தையின் தாயான முப்பத்தி ரெண்டு வயதுடைய திச சிறுமி என்பவரை கருத்து வெளியிட்டுள்ளார். பொலன்னறுவை பகுதியினைச் சேர்ந்த இவர் சுமார் ஒரு வருடத்துக்கு முன்பு சவுதி அரேபியா சவுதி அரேபியாவுக்கு தங்குமிடம், உணவு, சம்பளம், தண்ணீர் கூட இன்றி அடைத்து வைக்கப்பட்டதாகவும் தன்னுடைய நாட்கள் கழிந்து வரும் நாட்கள் தொடர்பில் இலங்கைக்கு அறியப்படுத்தியிருக்கின்றார். சொந்த வீடு, குழந்தைகளுக்கும் கல்வி நடவடிக்கை மேற்கொள்ள பணம் சம்பாதிக்கும் நோக்கில் இரண்டு பிள்ளைகளையும் தனது பெற்றோரிடம் விட்டுவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி குருநாகல் பிரதேசத்தில் இருக்கும் ஒரு முகவர் நிலையம் ஒன்றினூடாக இவர் சவுதி அரேபியாவுக்கு வீட்டு பணிப்பெண்ணாக சென்றிருக்கின்றார். என்னை இப்போது சுமார் மூன்று நாட்களாக அறையொன்றில் உணவு தண்ணீர் எதுவுமின்றி அடைத்து வைத்து சித்திரவதை செய்கின்றனர். இந்த வீட்டில் ஆறு பேர் செய்ய வேண்டிய வேலையை நான் மட்டும் தன்னந்தனியாக செய்ய வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. அந்த வேலைகள் செய்வது கடினம் என்பதனால் தான் எனது கன்னத்தில் அறைந்து அறையில் அடைத்து உணவு கூட வழங்காமல் கடும் சித்திரவதை செய்து வருகின்றனர். எனக்கு இந்த வீட்டு உரிமையாளர் சம்பளம் எதுவும் வழங்கவில்லை. நான் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளேன். அதில் கூச்சலிட வேண்டாம், அடித்து சிறையில் அடைப்போம் என்று போலீசார் கூட தெரிவிக்கின்றனர். இந்த வீட்டில் ஆண் பிள்ளை ஒருவன் இருக்கின்றான். அந்த பிள்ளை அடிக்கடி என்னுடன் சண்டை போடுவான். போலீசில் முறைப்பாடு செய்தாலும் பயனில்லை. இந்த வீட்டில் ஒரு போலீஸ் போலீசில் பணிபுரியும் ஒருவர் கூட இருக்கின்றார். அந்த போலீசார் தன் மீது அந்த மீண்டும் அதே வீட்டுக்கு சென்று பணிபுரியுமாறு கூறியிருக்கின்றார். இலங்கைக்கு பெட்டி ஒன்றில் செல்ல விருப்பமா என்று கூட வற்புறுத்தும் துணியிலும் துன்புறுத்தும் துணியிலும் நாளாந்தம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எனக்கு இந்த வீட்டில் உள்ளவர்கள் சம்பளம் எதுவும் வழங்கவில்லை. அதன் பின்னர் முகவர் நிலையத்தில் முறைப்பாடு செய்தும் எந்த பிரயோசனமும் இல்லை. இப்போது சவுதி அரேபியாவின் நகரில் ஒரு உணவு தண்ணீர் எதுவுமின்றி அடைத்து வைக்கப்பட்டதாகவும் இது தொடர்பில் அறியப்படுத்த எனக்கு யாரும் இல்லை என்றும் நான்கு ஆண்களும் இரண்டு பெண்களும் அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டிய நிலைமையில் எனக்கு இருக்கின்றது.
என்னால் எதுவும் முடியாமல் இருக்கின்றது. இந்த வீட்டுக்காரர்கள் என்னை சித்திரவதை செய்கின்றார்கள். என்னுடைய கன்னத்தில் தொலைபேசியில் தொலைபேசிக்கும் ஒரு தடவை தடியினால் அடித்தனர். இப்போது எனது கன்னத்தில் ஒரு பக்கம் வீங்கி இருக்கின்றது. மருந்து கூட இல்லை. நான்கு நாட்களாக இவ்வாறு எனக்கு உணவில்லை. என்னை முகவர் நிலையத்திலாவது விடச் சொன்னதன் பின்னர் வீட்டின் கேட்டை அடைத்து அறையில் வைத்து அடிக்கடி துன்புறுத்துகின்றனர். இது தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் தலைமையிலான அதிகாரிகள் அறியப்படுத்த வேண்டாம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு இந்த செய்தி சென்றடைய வேண்டும் என்று என்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். உண்மையில் சவுதி அரேபியாவில் இதுபோன்ற துன்புறுத்தல்களை எதிர்கொள்ளும் நபர்கள் நேரடியாக நீங்கள் செய்ய வேண்டியது, இலங்கை நபர்களாக இருந்தால் இலங்கையில் இருக்கும் உங்களுடைய உறவுகள் மூலம் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் சென்று உங்களுடைய முகவரிகள், உங்களுடைய தொலைபேசி இலக்கங்கள், உங்களுடைய முதலாளியுடைய தொலைபேசி இலக்கங்களை அனைத்தையும் கொடுத்து இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் முறைப்பாடுகள் பதிவு செய்ய வேண்டாம். முறைப்பாடுகள் பதிவு செய்தால் துரிதகதியில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் சவுதி அரேபியாவில் இருக்கும் தூதுவர இலங்கை தூதரகத்துக்கு தகவலை பரிமாற்றம் செய்யும். இலங்கை தூதரகமானது சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதரகமானது துரிதகதியில் செயற்பட்டு போலீஸ் நிலையத்தில் வழக்குகள் பதிவு செய்யப்படுவார்கள். அதன் பின்பு நீங்கள் மீட்கப்படுவீர்கள். ஆகவே தாமதிக்காதீர்கள். இதுபோன்று முகவர்களால் ஏமாற்றப்பட்டு நிர்கதியாக இருக்கும் உறவுகள் உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு தகவலை தெரியப்படுத்தி இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு சென்று முறைப்பாடுகள் பதிவு செய்ய சொல்லி சொல்லுங்கள். இதுதான் ஒரு சிறந்த வழி என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். பொதுவாக பாஸ்போர்ட் புதுப்பித்தல் சம்பந்தமான நிறைய கேள்விகள் வந்த வண்ணம் இருக்காம். உண்மையில் பாஸ்போர்ட் புதுப்பித்தல் கிட்டத்தட்ட உங்களுடைய பாஸ்போர்ட் முடிவடைவதற்கு ஆறு மாதத்துக்கு முதல் நீங்கள் பாஸ்போர்ட் புதுப்பித்தலை மேற்கொள்ளலாம். விண்ணப்பதாரர்கள் நீங்கள் எம்பசியினுடைய வலைத்தளத்தில் அல்லது இணையதளத்தில் சென்று விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தின் பிரிண்ட் அவுட்டை எடுத்து செல்ல வேண்டாம். ஆன்லைன் விண்ணப்பங்களில் தனிப்பட்ட விவரங்கள் படிவங்கள் தேவையில்லை. வெள்ளை பின்னணியுடன் இரண்டு இன்ச் இரண்டு இன்ச் கொண்ட மூன்று சமீபத்திய போஸ்ட் பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள். இது இந்திய பாஸ்போர்ட் புதுப்பித்தல் சேவைக்குரிய தேவைகளை சொல்கின்றோம். ஆகவே அசல் பாஸ்போர்ட், அடுத்து கூடுதல் கையேடுகள் ஏதேனும் இருந்தால் பாஸ்போர்ட்டின் நகல், முதல் இரண்டு கடைசி இரண்டு பக்கங்கள் மற்றும் அனைத்து பக்கங்களின் அவதானிப்புகள் ஏதேனும் இருந்தால் பாஸ்போர்ட் வழங்கும் ஆணையத்தினால் செய்யப்பட்டவை. செல்லுபடியாகும் இகாமாவின் நகல் அல்லது அசல் சரிபார் சரிபார்ப்பதற்கு காட்டப்படும் ஆவணம். உள்துறை அமைச்சின் இணையதளத்தில் இகாமாவின் செல்லுபடியாகும் தன்மையை காட்டும் அச்சுப்பிரதியின் நகலும் சமர்ப்பிக்கலாம். விண்ணப்ப மையத்தில் விண்ணப்பதாரியின் தனிப்பட்ட வருகை அவசியம். பரிந்துரைக்கப்பட்ட கட்டணம். சவுதி அரேபியாவில் விஎஃப்எஸ்எல் சந்திப்பு முன்பதிவுகளுக்கு வரையறுக்கப்பட்ட இடங்கள் ஆகியவற்றை மேற்கொண்டு சென்றால் நீங்கள் பாஸ்போர்ட் புதுப்பித்தல் மேற்கொள்ளலாம். இது இந்திய பாஸ்போர்ட் புதுப்பித்தல் தேவைகளுக்குரிய நடைமுறையை சொல்லியிருக்கின்றோம். பொதுவாக விமான பயணங்களை மேற்கொள்ளும் எமது தாயகவாழ் உறவுகள் விமான பயணங்களின் போது தடை செய்யப்பட்ட ஒரு பதிமூன்று பதினைந்து பொருட்களின் பட்டியலை தருகின்றோம். அந்த பொருட்களை எக்காரணம் கொண்டும் விமான நிலையமூடாக கொண்டு செல்லாதீர்கள். விவாதம் செய்தும் பலன் இல்லை. முதலாவது தேங்காய். காய்ந்த தேங்காயாக இருந்தாலும் சரி, தேங்காயாக இருந்தாலும் சரி, இது தடை செய்யப்பட்ட பொருள். ஏனென்றால் எளிதில் பற்றக்கூடிய பொருள் என்று சொல்லியிருக்கிறார். இரண்டாவது பெயிண்ட், மூன்றாவது பட்டாசு, நான்காவது தீப்பெட்டிகள், பெயிண்ட், கற்பூரம், நெய், ஊறுகாய், எண்ணெய் உணவுப் பொருட்கள், மின் சிகரெட்டுகள், லைட்டர்கள், பவர் பேங்க், ஸ்ப்ரே பாட்டில்கள் இவை அனைத்தும் தடை செய்யப்பட்ட பொருட்கள். ஆகவே விமான நிலையமூடாக பயணங்களை மேற்கொள்பவர்கள் இந்த தடை செய்யப்பட்ட பொருட்களை கொண்டு செல்லாதீர்கள். எவ்வளவுதான் விவாதங்கள் மேற்கொண்டாலும் சரிவராது, அவர்கள் அதை எடுத்து வைத்து விடுவார்கள். பயணிகளின் திருப்திகளை பெற்ற விமான நிறுவனம். சவுதி அரேபியாவின் விமான நிறுவனங்கள், விமான நிலையங்கள் பயணிகளுக்கு சிறந்த சேவை வழங்குவதற்கும் தரத்தை உயர்த்துவதற்கும் பயணிகளின் உரிமைகளை நிலைநிறுத்துவதற்கும் கண்காணிப்பு மற்றும் ஆய்வை நடத்தி வருகின்றனர். இதில் பயணிகளின் நன்மதிப்பை பெற்ற விமான சேவை நிறுவனத்தில் சவுதி அரேபியா விமான நிறுவனம் முதலிடத்தை பெற்றுள்ளது. விசா ஸ்டாம்பிங் முடிவடைந்தவுடன் ப்ரொஃபஷனல் சேஞ்ச் பண்ணலாமா என்பது ஒருவருடைய கேள்வி ஒன்றோ. நீங்கள் தாயகத்தில் வைத்து இதை சேஞ்ச் பண்ண முடியாது. சவுதி அரேபியா வந்த பிறகு செய்து கொள்ளலாம். சவுதி அரேபியா வராமல் நீங்கள் தாயகத்தில் இருந்துவிட்டு உங்களுடைய ப்ரொஃபஷனல் சேஞ்ச் பண்ணினால் அதுக்கு அப்புறம் சவுதி அரேபியா வருவதில் சிக்கல் நிலைமைகள் ஏற்படும். ஒருவர் கொமெண்டில் கேட்டிருக்கின்றார், மக்காவிற்கு போகலாமா என்று கேட்கின்றார். ஹஜ் கடமைகள் உலகெங்கிலும் இருக்கும் ஹாஜிகள் நிறைவேற்றி வருவதனால் உரிய அனுமதிகள் இல்லாமல் வருகின்ற ஜூன் இருபதாம் திகதி வரை மக்காவிற்குள் வர வேண்டாம் என்பதை மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். ஆகவே அந்த திகதிகள் முடிவடைந்து விட்டன. அந்த திகதிகள் முடிவடைந்து விட்டன. நீங்கள் தாராளமாக சவுதி அரேபியா மக்காவிற்கு போகலாம். ஒரு இன்னும் ஒரு நண்பர் கொமெண்ட் செய்திருக்கின்றார். என்னுடைய பெயர் கார்த்தி என்றும் நான் சவுதி அரேபியா வந்து ஒன்றரை வருடங்கள் ஆகின்றதாகவும் நான் எனது தாய்நாட்டுக்கு போகிறதுக்கு கம்பெனியில் ஹெட்செட் கொடுக்க மாட்டான் என்று சொல்கின்றார்கள். அத்தோடு லீவும் கொடுக்க மாட்டார்கள் என்றும் சொல்கின்றார்கள். நாட்டுக்கு போகிறதுக்கு ஏதும் வழிகள் இருக்கின்றதா என்று கேட்கின்றார். ஒன்று எம்பசியூடாக நீங்கள் போவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இல்லை என்றால் ரீஎன்ட்ரி கொடுப்பார்கள் அல்லது எக்ஸிட் கேட்டு பாருங்கள். நன்றி எமது தாயகவாழ் உறவுகளுக்கு நன்றி. அதிகளவு நீர் பருகுங்கள். வெயில் நேரங்களில், அதிக வெயில் நேரங்களாக ஒரு பதினோரு மணியிலிருந்து மூன்று அல்லது நான்கு மணி வரையும் வெளியில் செல்வதை தவிர்த்து விடுங்கள். வெளியில் வேலை செய்பவர்களாக இருந்தால் அதற்கேற்ற முன்னெ முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.